வாழை இலை அல்வா. வாழை இலை வாழை இலையில் இருக்கிற நடுவில் இருக்க தண்டை வந்து வெட்டி எடுத்துகிட்டு வாழை இலையை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சாறு எடுத்துக்கணும். வாழை இலை சாறை வந்து நல்லா ஒரு வடிகட்டியை வச்சு நல்லா வடித்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இல்லைன்னா சா நான் அல்வா சாப்பிடும்போது நார் தட்டுப்படும். ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கணும். முந்திரி வறுத்த கடாயிலேயே வந்து அந்த வாழைச்சாறை வந்து ஊற்றிக்கணும். மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். வாழை இலை சாறை நல்லா கலந்து சூடுபடுத்திக்கணும். சூடுபடுத்தின வாழை இலை சாறில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிடணும். ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றணும். கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றுனதில் வந்து சர்க்கரையை தேவை சுவைக்கேற்ப போட்டு முந்திரி பருப்பை போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை போட்டு நல்லா வந்து அடி பிடிக்காதவாறு கிண்டி ஒரு தட்டில் நெய் தடவின தட்டில் வந்து அந்த வாழை இலை அல்வாவை வந்து அப்படியே ஊற்றி ஊற்றிடணும். அது பார்த்திங்கன்னா அந்த நெய்யோடு கலந்து நல்லா மணமும் இருக்கும். அந்த ஸ்பூனில் எடுத்தால் கூட அது வந்து கீழே ஒட்டாமல் வருது பாருங்கள். நல்ல அருமையான சுவையில் வந்து நெய் சொட்ட சொட்ட வாழை இலை அல்வா வந்து ரெடி.